அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெசிபிஸ் தான். ஸோ மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? மாங்காய் பச்சடிக்கு ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். தோல்களை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு கடாயில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கலந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நிறைய பேருக்கு மிளகாய் தூள் சேர்ப்பாங்க. நான் வந்து மிளகாய் வந்து சேர்த்துப்பேன். ஸோ மிளகாய் தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மாங்காய் ஊறுகாய். பொடி பொடியாக கட் பண்ண மாங்காவை போட்டுட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு சூடாக நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் கடாயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த சூடாக இருக்கிற எண்ணெயோட அந்த மாங்காயில் போட்டு கலரி எடுத்தோம்னா இன்ஸ்டண்ட்டான மாங்காய் ஊறுகாவும் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா இதில் நீங்கள் பூண்டு கூட இடித்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபிஸும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு மினி விளாகில் பார்க்கலாம். Thank you.